அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான அரசாணை. அதாவது எழுபத்தி ரெண்டாயிரரூவா இருந்தது ஆண்டு வருமானம், அதை ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்த்தி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல்வர் கலைஞரின் காப்பீட்டு திட்டம் என்ற பெயரால் தமிழ்நாடு அரசால் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் ஒரு லட்சம் வரை இலவசமான சிகிச்சை பெறுவதற்கான காப்பீட்டு திட்டம் தான் இது. இந்த காப்பீட்டு திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்று விரிவாக்கம் செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கான குடும்பத்தோட ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். அதே இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யும்போது ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக காப்பீட்டுத் தொகை வந்து உயர்த்தப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் புதிதாக நீட்டிக்கப்படவுள்ள முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பயனாளி ஆவதற்கான குடும்ப ஆண்டு வருமான வரம்பை எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தலாம் என இந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பயன்பெறுவதற்கான தகுதி என்னன்னு பார்த்தோம்னா, அந்த குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்ற அடிப்படையில் இருந்தால் இந்த திட்டத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் வரைக்கும் இலவச மருத்துவ காப்பீடு பெறலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழே நம்ம உறுப்பினராக இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, கூகுளில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு கொடுங்க. அதில் ஒரு இணையதளம் வரும். Chief Minister Comprehensive Health Insurance Scheme அப்படின்னு ஒரு இணையதள முகவரி இருக்கும். இதுதான் வந்து முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தினுடைய இணையதளத்தினுடைய முகப்பு பக்கம். இப்போ இதில் வந்து நமக்கு முதல்ல நம்மளோட குடும்பத்தினுடைய பெயர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம முதல் பார்க்கணும். அதுக்கு வந்து பதிவு செய்தல் அப்படின்னு இருக்கும். இந்த பதிவு செய்தலில் உறுப்பினர் தேடல் மின் அட்டைன்னு இருக்கும். அதை நம்ம தொடும்போது இந்த பக்கம் வரும். இப்போ இந்த பக்கத்தில் கொடுக்கக்கூடிய விவரங்களை நம்ம கொடுப்பதன் மூலமாக நம்முடைய பெயர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இதில் ரேஷன் கார்டு நம்பர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நம்மளுடைய ஸ்மார்ட் கார்டு என்ன கொடுத்தோம் அப்படின்னா கொடுத்துட்டு சர்ச்சுன்னு கொடுத்தோம்னா நம்ம அட்டை வந்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்துடும். இல்லைனா பெனிஃபிஷரி நேம் அப்படின்னு இருக்கும். அந்த நேமில் கொடுத்தா கூட நமக்கு வந்துடும். இப்போ குடும்ப அட்டை எல்லாமே பெண்கள் பேரில் தான் இருக்கும். உதாரணமாக நம்மளுடைய அம்மா பேரில் தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால இப்போ இங்கே வந்து எங்கள் அம்மா பேரை நான் கொடுக்குறேன்.
இப்போ நம்ம பெயர் கொடுத்து சர்ச் அப்படின்னு கொடுத்தோம்னா இதில் அந்த பெயரில் எத்தனை இருக்கோ அது எல்லாமே நமக்கு இப்போ வந்துடும். இப்போ இதில் நம்ம smart card, ration card number இருந்ததுன்னா அதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இதில் எந்த டிஸ்ட்ரிக், எந்த மாவட்டம் அப்படிங்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எங்களுக்கு வந்து விருதுநகர் மாவட்டம் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த ரெண்டாவது பேராக இருக்குது. அதில் இந்த பாலிசி நம்பர்னு ஒன்று இருக்கும், அதை நம்ம தொடணும். இப்போ அந்த மருத்துவ காப்பீட்டுக்கான அட்டை வந்து வந்துருச்சு. இப்போ இது எங்களோட அட்டை தான். இதுதான் இதை நம்ம உறுதிப்படுத்திக்கிறணும். இதில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ ஜென்ரேட் இ கார்டு அப்படின்னு இருக்கும். அதை தொட்டோம்னா நம்மளுடைய அட்டை வந்து நமக்கு வந்துடும். இப்போ இந்த அட்டையை நம்ம வந்து பதிவிறக்கம் செஞ்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை இப்போ இதில் வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம இந்த அட்டையை வந்து திரும்ப எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அட்டை இல்லாதவங்க இப்போ இந்த பெயர் கொடுத்து குடும்ப அட்டை எண் கொடுத்து நம்ம தேடும்போது நம்முடைய அட்டை இதில் இல்லை அப்படின்னா நம்ம புதிதாக வந்து இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம். விருதுநகர் மாவட்டத்தில் முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான முகாம் வந்து நடக்க போகுது. ஒரு முப்பது நாள் தொடர்ந்து இந்த முகாம் நடக்குது. எந்தெந்த ஊரில் எந்தெந்த தேதிகளில் இந்த முகாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான கடிதத்தை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட ஒரு கடிதம் தான் இந்த கடிதம். இப்போ இதில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் களப்பணி மேற்கொண்டு புதியதாக மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் பதிவு செய்ய வரும் நபர்களுக்கு கீழ்காணும் துறையை சார்ந்த அலுவலர்கள் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த திட்டம் தொடர்பான தகவல்களுக்கு மாவட்ட திட்ட அலுவலர் திரு சுந்தரமூர்த்தி அவருடைய தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. ஏழு மூணு ஏழு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இதில் வந்து மூன்று துறை அலுவலர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஊரக வளர்ச்சி முகமை மற்றும் பஞ்சாயத்து ராஜ், வருவாய்த்துறை மற்றும் சமூக நலத்துறை இதனுடைய அலுவலர்கள் வந்து இந்த திட்டத்துக்கு வந்து மக்களுக்கு பெரும் உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருகின்ற செப்டம்பர் இருபதாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் முப்பது நாட்கள் வந்து ஒவ்வொரு பிளாக் வாரியாக எந்த தேதியில் எந்த ஊரில் எத்தனை நாள் நடக்குது, எத்தனை அட்டைகள் உள்ளது அப்படிங்கிற விவரத்தையும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃபினுடைய லிங்க்கை வந்து நான் கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை டெஸ்கிரிப்ஷன்லேயோ கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சி ஒன்றியங்கள் வா வாரியாக எந்தெந்த தேதிகளில் எத்தனை நாள் இந்த முகாம் நடக்குது அப்படிங்கிற விவரங்களை இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃபினுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை கமெண்ட் செக்ஷன்லேயோ பதிவிடுறேன். தேவைப்படுறவங்க அதை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக்கோங்க.
விருதுநகர் மாவட்டம் செட்டியார்பட்டி பேரூராட்சியில் நடைபெறக்கூடிய இந்த முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட முகாமுக்கான அறிவிப்பை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வருகின்ற இருபது, இருபத்தொன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து தொடர்ந்து நான்கு நாட்கள் இந்த முகாம் வந்து நடைபெறுது. எங்கே நடக்குதுன்னா செட்டியார்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெறுகிறது. இதில் செட்டியார்பட்டி பேரூராட்சி மக்கள் மட்டும்தான் கலந்துக்கலாமா அப்படின்னா இல்லை, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் இதில் கலந்து கொள்ளலாம். எந்தெந்த ஊரில் எந்தெந்த தேதியில் இந்த முகாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான பிடிஎஃப்பும் இருக்குது. அதை அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த ஊரில் உங்கள் ஊரில் நடக்கக்கூடியதுலேயும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லைனா உங்களுக்கு அருகாமையில் ஏதாவது ஒரு ஊரில் நடக்கும்போது அந்த ஊர்லேயும் நீங்கள் இந்த திட்டத்தில் பதிவு செய்யலாம். அதே இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய தேதிகளில் செட்டியார்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட புனல்வேலி கிராமத்துலேயும் இந்த முகாம் வந்து அதே நான்கு நாட்களில் நடக்குது. செட்டியார்பட்டி பேரூராட்சி மற்றும் தளவாய்புரம் ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் இந்த நான்கு நாட்கள் நடைபெறும் முகாமில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பதிவு செய்து பயன்பெறலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான விண்ணப்ப படிவம் வந்து இதுதான். இதுக்கு குடும்ப அட்டை கண்டிப்பாக வேணும். குடும்ப அட்டை, குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதார் அட்டை, குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்பதற்கான வருமான சான்றிதழும் தேவைப்படுது. இப்போ இதில் குடும்ப தலைவர் பெயர், அவருடைய கணவர் பெயர், குடும்ப குடும்ப அட்டைகள் எல்லாமே வந்து பெண்கள் பெயரில் தான் இருக்கும். அதனால் அவங்களோட கணவர் பெயர் கேட்டிருக்காங்க. ஆணா பெண்ணா, பிறந்த தேதி, வயது, என்ன தொழில், என்ன வகுப்புன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த திட்டம் ஆரம்பிக்கும்போது ஸ்மார்ட் கார்டு, மின்னணு குடும்ப அட்டை கிடையாது. அதனால் ரேஷன் கார்டு குடும்ப அட்டை தான் இருக்கும். அதனால் அந்த எண்ணு தான் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்மார்ட் கார்டு இருக்கிறதுனால ஸ்மார்ட் கார்டு எண்ணை கொடுத்துக்கிறலாம். அதுபோக ஆதார் அட்டை, நம்மளுடைய முகவரி, கைபேசி எண் கேட்டிருக்காங்க. குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரோட பெயர், ஆணா பெண்ணா, வயது, உறவு முறை, இது எல்லாமே கேட்டிருக்காங்க. இப்போ இதுவரைக்கும் இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உறுப்பினராக பதிவு செய்யவில்லை அப்படிங்கிறத ஒரு முறை உறுதி பண்ணிக்கிறணும். அது எப்படின்றத இந்த காணொலியில் நம்ம பார்த்துக்கலாம். இதில் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமான சான்றிதழ் வச்சுருக்கிறவங்க வருமான சான்றிதழை பயன்படுத்திக்கிறலாம். வருமான சான்றிதழ் இல்லாதவங்க இந்த படிவத்திலேயே கீழே கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து அந்தந்த விஏஓ கிட்ட நம்ம வந்து கையொப்பம் வாங்கி இந்த படிவத்தை நிரப்பி கொடுத்தோம்னா நமக்கு வந்து முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான அந்த அட்டை வந்து நம்ம கொடுத்துருவாங்க. அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களிலும் இதற்கென்று மக்கள் நல்வாழ்வுத்துறை பிரிவு அலுவலகத்தில் இந்த திட்டத்துக்கான படிவத்தை நம்ம கொடுத்து அதை சரி பார்த்ததுக்கப்புறமா நமக்கு அந்த அட்டை வழங்குவாங்க. அதை நம்ம பயன்படுத்தி இந்த காப்பீட்டு திட்டத்தின் கீழே மருத்துவ வசதி பெறலாம்.
முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்றால் என்ன? இந்த திட்டத்திற்கான விண்ணப்பிக்கும் தகுதிகள் என்ன? விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன? நம்முடைய பெயர் வந்து இந்த திட்டத்தில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி நம்ம அறிந்து கொள்வது போன்ற தகவல் எல்லாமே இந்த காணொலியில் பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.